சீமானையா காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கதறாங்க கதறாங்க. இந்த திமுக அரசு மலையை குடையறான், விவசாய நிலத்தை ஆட்டையம் போடுறான், கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு உடந்தையாக இருந்து கல் கோரி மணல் கோரி கோயில் நிலத்தை கோயிலை சுற்றி இருக்கிற வீடை இடிக்கிறான் கார்ப்பரேட் கம்பெனி கொடுக்கறதுக்கு, மீனவர் குப்பத்தை காலி பண்ணுறான் கார்ப்பரேட் கம்பெனி கொடுக்கறதுக்கு, எல்லாமே நாசக்கார வேலை செய்கிறான். ஆனால் மக்கள் சீமானையா காப்பாற்றுங்கன்னு ஒவ்வொரு இடத்துலையும் சீமான் கால் வைக்காத இடமே இல்லை. மீனவர் பிரச்சனையா சீமான், குடிசை அகற்றப்படுதா இடிக்கப்படுறாங்களா சீமான், விவசாய நிலத்துக்கு பிரச்சனையா சீமான், கல்லுக்கோரி பிரச்சனையா சீமான், எல்லா இடத்துலையும் இன்றைக்கி எதிர்க்கட்சி தலைவரை போல் போய் பயணிச்சிட்ருக்காரு. இந்த கூத்தாடி விஜய் மாநாடு போட்டோன்னே 69வது ஷூட்டிங்க்கு போயிட்டார். ஆன்லைனில் ட்விட்டரில் மட்டும்தான் போடுவார் அவர் செய்தி. பெரிய பெரிய பருப்பு அவர், மக்களுக்காக களப்பணி செய்ய மாட்டார். ஆனால் அரசியலில் வருவார், நோவாமல் நோமி கும்பிட்டு 2026 சிஎம் ஆயிடுவாரம்மா. திராவிட கொள்கை ஏற்று வரும் இந்த கூத்தாடி விஜய், இந்த திராவிடர்கள் இந்த ரெண்டு பேரும் இந்த நாட்டை விட்டு விரட்டினா தமிழகம் அமோகமாக இருக்கும். இதுதான்.